ரெண்டாவது கேள்வி, 8 ஆப்பிள்களின் விலை 56 ரூபாய் எனில் 12 ஆப்பிள்களின் விலை அப்படின்னு கேட்டிருக்காங்க 7th new புக்ல. இப்போ கொஸ்டின் பாருங்க, இந்த 8 ஆப்பிளோட விலை 56, அப்போ 12 ஆப்பிளோட விலை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இது நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் கணக்குன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அழகா கடையில் இப்போ நம்ம போய் மளிகை சாமான்லாம் வாங்கணும்னு வச்சுங்களேன். மளிகை சாமான் வந்து பார்த்தா நிறைய வாங்கினா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு பொருள் போட்டு அதுக்கு நேராக விலை போடுவாங்க. அதே மாதிரி தான் நீங்கள் எழுத போறீங்க. இந்த இடத்துல நான் ஆப்பிள்னு வச்சுக்கிறேன், இந்த இடத்துல ரூபான்னு வச்சுக்கிறேன்னு வச்சுங்க. இதில் வந்து 8 ஆப்பிள் வந்து 56 ரூபாய். ஓகேவா? நேராக எழுந்து புரியுதா? ஓகே. நெக்ஸ்ட் என்னன்னா 12 ஆப்பிள். அப்போ ஆப்பிளுக்கு நேராக அந்த நம்பர் போட்டுருங்க. 12 ஆப்பிளோட விலை எவ்வளோ? அந்த கொஸ்டின் அதான் கேட்டிருக்காங்க, அதனால எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். ரூபா தான் கேட்டிருக்காங்க. புரியுதா? நான் எழுது இந்த பேட்டர்ன் புரியுதா? புரியுது. இப்போ அப்படியே கொஸ்டின் கொஞ்சம் பாருங்களேன், நீங்களே யோசிங்க. 8 ஆப்பிள் வந்து 56 ரூபாய், அப்போ 12 ஆப்பிள் எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ இங்க பாருங்க, 8 விட 12 அதிகரிச்சிருக்கா குறைஞ்சிருக்கா அப்படின்னு பார்த்தா அதிகரிச்சிருக்கு. கரெக்டா? ஸோ இந்த பக்கம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நல்லா யோசிங்களேன், 8 ஆப்பிள் 56 ரூபான்னா 12 ஆப்பிள் கண்டிப்பா 56ஐ விட அதிகமாக தான் இருக்கும். அது எவ்வளோ நம்ம கண்டுபிடிக்க போறோம். பட் நம்ம அப்ராக்சிமேட்லி சொல்றோம், 56ஐ விட கண்டிப்பா அதிகமாக தான் இருக்கும். ஆமா இல்லையா? ஆமாங்க. அப்போ இந்த சைடும் இந்த சைடும் இன்க்ரீஸ் ஆகுது. ஆமாவா இல்லையா? ஆமா. அப்போ நம்ம பேட்டர்ன் என்னன்னா, ரெண்டு சைடும் அதிகரிக்கிற மாதிரி வந்தாலோ அல்லது ரெண்டு சைடுமே குறையிற மாதிரி வந்தாலோ அழகா கிராஸா ஒரு கோலத்தை போடுங்க. போட்டது புரியுதா? போட்டது புரிஞ்சிச்சா கோலம்? ரைட். இப்ப இதுல எந்த வட்டத்துல எக்ஸ் இல்ல? 12 56 இல்லப்பா. அந்த 12ஐயும் 56ஐயும் பெருக்குங்க. ஓகே, எக்ஸ் எந்த வட்டத்துல இருக்கு? தோ இருக்குது. இந்த வட்டத்துல என்ன ஒரு நம்பர் இருக்கும், அந்த நம்பரை வகுத்துருங்க. அவ்வளவுதாங்க. எக்ஸ் இல்லாத வட்டத்தை மேல பெருக்கணும், எக்ஸ் இருக்கிற வட்டத்துல ஒரு நம்பர் இருக்கும் அதை வகுத்துக்கணும், சுருக்கணும் ஆன்சர். ஆடா ஆடா ஆடாடா, ஈஸியா தான் இருக்குது. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இப்போ இதை சுருக்குனா உங்களுக்கு ஆன்சருங்க. ஸோ இப்போ பாருங்க, இதுல பாதி 4, இந்த 56ல பாதி எவ்வளோ? 50ல பாதி 25, 6ல பாதி 3, 28 வருமா? ஆமாங்கப்பா. அடுத்தது எங்க பாருங்க, இந்த 4ல பாதி 2, 18ல பாதி எவ்வளோ வருது? சாரி, 28ல பாதி எவ்வளோ வரும் அப்படின்னு கேட்டால் 14 அப்படின்னு வந்துடும். நெக்ஸ்ட் அடுத்ததா இதுல பாதி 1, இதுல பாதி 7. அப்போ 7 15 எவ்வளோ, அதை பெருக்குனா ஆன்சர். அவ்வளோதான். இதுக்கு மேல சுருக்க முடியாது, பெருக்குனா போதும். இந்த இடத்துல பாருங்களேன், இங்க 12 ஆப்பிள் தானே, 15ன்னு தப்பா எழுதிட்டேன். இங்க பாருங்க, 12 56 தானே பெருக்கணும். ஸோ நான் 12 56 பதிலாக 15 56ன்னு இட்டேன். ஸோ அதை மாற்றிக்கிட்டே கேர்ஃபுல்லாக போடுங்க. அப்போ என்ன இருக்குது நம்பரு? 12ம் 7 தாங்க இருக்குது. ஸோ பழுத்தே 70ங்க, 2 7 14ங்க, 84 ரூபாய். முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான் ஆன்சர். பாருங்க, 84, ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அவ்வளோதான். சரிங்களா? கேர்ஃபுல்லாக அழகாக போட்டுருங்க.